சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
புத்தாண்டு தமிழ் புத்தாண்டை வலியுறுத்தி தோழர் கருஞ்சட்டை வேதாச்சலம் அவர்கள் சிறு உரையாற்றுவார்.
இந்த சீட்ல உட்காந்து அந்த மாதிரி பண்ணுங்களா? அதுதான் சொல்றேன், அந்த சீட்ல உட்காரங்க அந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுமான்னு கேக்குறேன்.
என்ன சொல்ல சொல்றாரு, என்ன பண்ண சொல்றாரு அவரு, என்ன போட்டு தர்றாரு அவரு.
லைட் ஆஃப் வச்சு சும்மா டச் பண்ணா.
வேதாச்சலம் வந்துக்கிறாரா?
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் கூறிய சங்கவாழ் பொதுமக்களே, வியாபாரிகளே, விவசாய நண்பர்களே, பல்வேறு தொழில் முனைகின்ற அத்தனை தோழர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணி தோழர்களே, தோழமை கட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர் திருநாளாம் புத்தாண்டு பொங்கல் திருவிழா உலகத்திலேயே சாதி, மதம், இன வேறுபாடுகளை கடந்து ஒரு விழா கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் இந்த பொங்கல் திருவிழா தான். இப்படி ஒரு விழாவை உலகத்தில் வேறு எங்கும் காண முடியாது. அப்படி சிறப்பு மிகுந்த தமிழர்களாகிய நாம் வரலாற்றை மறக்காமல் இருந்தால் இன்றைக்கு தமிழன் இந்த அளவுக்கு தாழ்ந்திருக்க மாட்டான். ஆரிய படையெடுப்பால் நம்முடைய பண்பாடு பாழ்பட்டது. நம்முடைய இருக்கின்ற அறிவியல், கணிதம், வரலாறு அவர்கள் திருடிக் கொண்டார்கள். அதனுடைய காரணமாக ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவனுடைய மொழியை அழி, இரண்டாவது அவனுடைய பண்பாட்டை கைப்பற்று, மூணாவது அவருடைய பொருளாதாரத்தை கைப்பற்று என்று சொல்லுவார்கள். இவை அனைத்தையுமே இன்றைக்கு சமஸ்கிருதம் தலைதோங்கி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பொருளாதாரம் டெல்லி ஏகாபத்தியத்தால் ஆண்டிற்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடிகளுக்கு மேல் சுரண்டி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பண்பாடு நம்மளுக்கே தெரியாமல் ஆரிய பண்பாடாக நாம் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ஏ தாழ்ந்த தமிழகமே என்கின்ற பேரறிஞருடைய அண்ணாவுடைய உரையை படித்தால் தமிழன் எந்த அளவிற்கு நம்முடைய பண்பாட்டை மறந்து இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறார் என்று மிக அற்புதமாக சொல்வார் பேரறிஞர் அண்ணா. சங்கம் வாழ்கின்ற பொதுமக்களே, இந்த சங்கத்தை நந்தன் என்கின்ற மாபெரும் அரசன் தலைமையிடமாக கொண்டு இந்த சங்கத்தை ஆண்டிருக்கின்றார். இந்த வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஒரு சொல் கோசகர் என்கின்ற மரபுக்கு சொந்தக்காரர். அந்த ஒரு சொல் கோசகர் என்று என்னவென்றால், எழுத்தோ பதிவோ சொல்லல, ஒரு சொல்லு சொல்லிட்டா உயிரே போனாலும் மாற மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சொல் கோசகராக இந்த சங்கத்தை ஆண்ட நந்தன் என்கின்ற மாபெரும் மன்னன் ஆண்ட இந்த பகுதிக்கு சொந்தக்காரராகிய பெருமை மிகுந்த செங்கவாழ் பொதுமக்களே, இன்றைக்கு இந்த அளவிலே தமிழுடைய நம்முடைய தமிழ் மரபை சார்ந்த தமிழ் விழா தமிழுடைய விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு காரணம், பண்பாட்டை இழந்தால் நாம் அடிமையாகி விடுவோம், பார்ப்பானுடைய காலிலே விழுந்து கிடப்பதுதான். அதைத்தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக எல்லா தேசிய இனங்களிலும் ஊடுருவி சென்று முதலில் அவர்கள் கைப்பற்றுவது பண்பாட்டை தான். அதை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் நம்முடைய வரலாறு அழிக்கப்படும். வரலாறு இழந்தவன் மற்றவனுக்கு அடிமையாகத்தான் இருக்க முடியும், அரசியலில் கைப்பற்ற முடியாது. இதை திட்டமிட்டு மீண்டும் மீண்டும் படையெடுப்பின் மூலமாக பல்வேறு படையெடுப்பாக, கலாச்சாரத்தின் மீது படையெடுப்பாக, பொருளாதாரத்தின் மீது படையெடுப்பாக டெல்லி ஏகாதிபத்தியம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை எடுத்து இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு போர் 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 மிக்க ஒரு இனமாக போராடி கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழினம் மட்டும்தான். அதனுடைய வெளிப்பாடாக புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த பண்பாட்டு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் ஒற்றுமை, தமிழுடைய உழைக்கும் தமிழாகிய நம் ஒற்றுமையாக இருந்தால் இன்றைய பார்ப்பானியத்தை, இரண்டாயிரம் கால பார்ப்பானியத்தை தூக்கி எறிவதற்கு ஒரே ஒரு சக்தி நம் மொழி, மொழியால் மட்டுமே இணைய முடியும், வேறு எதையாலும் இணைய முடியாது. நாம் அனைவரும் தமிழர்கள் என்கின்ற ஒற்றை புள்ளியில் மட்டும்தான் நாம் இணைய முடியும். அப்படி இணைந்தால் நம்மளை வெல்வதற்கு உலகத்தில் வேறு எந்த சக்தியாலும் முடியாது. அப்படிப்பட்ட சக்தியும் அறிவும் தெளிவும் பெற்றிருக்கின்ற தமிழர்களே, இன்றைக்கு புரட்சிகர முன்னணி அறைகூவல் விடுகிறது. உழைக்கும் தமிழர்களாக ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இந்த பொங்கல் விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவது போல தமிழ் எழுச்சியோடு கொண்டாடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
தோழர் அவர்கள் நடனமானிய சின்ன பசங்க சின்ன பசங்க ஒரு எழில் தோழர் அவர்களுக்கு நன்றி. எல்லாரும் கை
அடுத்தபடியாக சிட்டா பறக்கும் காளைக்கு நடனமாடும் தோழர்கள் மேடைக்கு மேலே.
அடங்கி போயிருமா? ஆஹா, இட்டு கட்டி பாடும் இது போன்ற பாடல்கள் நம்ம மனசாலும் அடங்கிடாத காளை ஒரு அன்பு கயிறை போட்டு புடிச்சிட்டா அடங்கி போயிருமா? ஆஹா, இட்டு கட்டி பாடும் இது போன்ற பாடல்கள் நம்ம மனச சுண்டி புடிச்சு இழுக்கும் இல்லையா?
ஓடுங்கடா ஓடுங்க. சிட்டா பறக்கு காடே, இது செவத்த பொட்டு காடே. சிட்டா பறக்கு காடே, இது செவத்த பொட்டு காடே. யார தொட்டா முரசிடும், துவச்சு புரட்டிடும் முரட்டு கருப்பு காடே. சிட்டா பறக்கு காடே, இது செவத்த பொட்டு காடே. வரட்டு காட்டுலே வரப்பு மேட்டிலே ஓடி திரிஞ்ச காடே, இது கரும்பு காட்டுலே குறும்பு பாட்டுலே ஆடி திரிஞ்ச காடே. வரட்டு காட்டுலே வரப்பு மேட்டிலே ஓடி திரிஞ்ச காடே, இது கரும்பு காட்டுலே குறும்பு பாட்டுலே ஆடி திரிஞ்ச காடே. மாட்டும் மந்தையிலும் மனிதன் மந்தையிலும் சேர்ந்திடாத காடே, மாட்டும் மந்தையிலும் மனிதன் மந்தையிலும் சேர்ந்திடாத காடே.
மனச கண்டுட்டா ஓடி வந்து இது மண்டி போடும் பாரு. நல்ல மனச கண்டுட்டா ஓடி வந்து இது மண்டி போடும் பாரு. சிட்டா பறக்கு காடே, இது நிறத்தை போட்டு காடே. கட்டு கட்டு பணத்தை கொட்டி அழித்தாலும் அம்புடாத காளே, நீ கண்ணபுரத்தில தேடி திரிஞ்சாலும் தென்படாத காளே. கட்டு கட்டு பணத்தை கொட்டி அழித்தாலும் அம்புடாத காளே, நீ கண்ணபுரத்தில தேடி திரிஞ்சாலும் தென்படாத காளே. ஆயிரம் பேருதான் மடக்கி பிடிச்சாலும் அடங்கிடாத காளே. ஆயிரம் பேருதான் மடக்கி பிடிச்சாலும் அடங்கிடாத காளே. ஒரு அன்பு கயிறை நீ போட்டு புடிச்சு என்ன அடங்கி போகும் பாரு. ஒரு அன்பு கயிறை நீ போட்டு புடிச்சு என்ன அடங்கி போகும் பாரு. சிட்டா பறக்கும் காடே, இது சிறந்த போட்டு காடே. மருத நாட்டிலே மறவன் வீட்டிலே பிறந்து வளர்ந்த காளே, தமிழ் மணக்கும் வீட்டிலே இருக்கும் பாட்டிலே தவம் இருந்த காளே. மருதம் நாட்டிலே மறவன் வீட்டிலே பிறந்து வளர்ந்த காளே, தமிழ் மணக்கும் வீட்டிலே இருக்கும் பாட்டிலே தவம் இருந்த காளே. காட்டுப்புறத்திலே நாட்டுப்புறத்திலே நாளும் தெரியும் காளே. நாட்டுப்புறத்திலே நாட்டுப்புறத்திலே நாளும் தெரியும் காளே. நல்ல கருணை இதயத்தை கண்டு புடிச்சுட்டா காவல் காக்கும் பாரு. நல்ல கருணை இதயத்தை கண்டு புடிச்சுட்டா காவல் காக்கும் பாரு. சிட்டா பறக்கு காடே, இது சிறந்த போட்டு காடே. சோழ நாட்டுக்கும் பாண்டி நாட்டுக்கும் சொந்தமான காடே, இது சூரிய வம்சத்துல சொந்தம் தேடியே வந்து ஆடும் காடே. சோழ நாட்டுக்கும் பாண்டி நாட்டுக்கும் சொந்தமான காடே, இது சூரிய வம்சத்துல சொந்தம் தேடியே வந்து ஆடும் காடே. சோலைவனத்திலும் பாலைவனத்திலும் சுத்தி வந்த காடே. பாலைவனத்திலும் பாலைவனத்திலும்.
சுத்தி வந்த காடே, ஒரு கோடி சேர்ந்ததும் ஓடி வந்திடும், கொஞ்சம் நின்று பாரு. ஒரு கோடி சேர்ந்ததும் ஓடி வந்திடும், கொஞ்சம் நின்று பாரு. சிட்டா பறக்கு காடே, இது சிறந்த பொட்டு காடே. ஓ சிட்டா பறக்கு காடே, இது சிறந்த பொட்டு காடே. யாரு தொட்டா புரட்டிடும், புரட்டு புரட்டிடும், புரட்டு கருப்பு காடே. சிட்டா பறக்கு காடே, இது சிறந்த பொட்டு காடே. ஓ தான நான நானே தனனே தான தான தானே. ஓ தான நான நானே தனனே தான தான தானே. ஓ தான நான நானே தனனே தான தான தானே.